அன்பிற்கினிய பெரியோர்களே, அருமை நண்பர்களே, அகிம்சை வழியில் இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் பெற்று தந்த அண்ணல் மகாத்மா காந்தியனுடைய 156வது பிறந்த தினத்தினை ஸ்ரீமான் எஸ்ஆர்வி மக்கள் சார்பாக வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் செய்த தியாகம் வன்முறைக்கு இடம் கொடுக்காமல் அமைதி வழியிலே, அகிம்சை வழியிலே லட்சக்கணக்கான பேர் தியாகம் செய்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த பெரும் மகான் மகாத்மா காந்தியில் 156 பிறந்த தினத்தை நாம் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தியாக தலைவனை மறவாமல் வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்துக்காட்டாக மகாத்மா போன்று அனைவரும் தியாக மனப்பான்மையோடு வளர்ந்து வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த இனிய பிறந்தநாளை ஒற்றுமையுடன் ஜாதி மத பாகுபாடின்றி அரசியல் வேறுபாடின்றி சிறப்பான முறையில் நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன்.